வணக்கம். இன்னும் ஒரு Praise Media-வினுடைய வீடியோ தொகுப்பில் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஒரு புதிய பாடலோடு, ஒரு சிறந்த பாடகரோடு, ஒரு இசை அமைப்பாளரோடு கூட இந்த நேர்காணலானது பதிவானது இருக்க போகிறது. ரொம்ப பரிச்சயமான, எனக்கு நெருக்கமான சகோதரர் சகோதரர் விந்தன் அவர்களோடு கூட இந்த நேர்காணல் தொடரப்போகிறது. தொடர்ந்து சில மணித்தியாலங்கள் எங்களோடு கூட நிகழ்ச்சியில் நீங்கள் பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்தும் எமது Praise Media YouTube கூடாக இணைந்திருக்கிறவர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அது மாத்திரமல்லாமல் ஃபேஸ்புக் கூடாக, இன்ஸ்டாகிராமு கூடாக, டிக்டாக் கூடாகவும் நீங்கள் எமது நிகழ்ச்சிகளை குறித்ததான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. சந்தோஷம். இன்றைய நாள் சிறப்பு விருந்தினர் விண்ணக குரல் விந்தன் அவர்களோடு கூட இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்தும் நீங்கள் பார்வையிடக்கூடியதாக இருக்கிறது. Praise Lord.
Praise Lord.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார்.
ஆமாம், நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு முகமுகமாய் சந்திக்க கடவுளுடைய கிருபை.
அதாவது வாட்ஸ்அப்பு கூடாக, தொலைபேசி கூடாக நாங்கள் அப்டேட்லாம் பார்த்துட்டே இருக்கிறோம்.
யா,
ஸோ அந்த அப்டேட்டில் பார்த்த ஒரு காரியம்தான் தாங்கினீர் தப்புவித்தீர்.
ஸோ தப்பு இது
ஸோ இதுவரை தாங்கினவர் தப்புவித்தவர் தொடர்ந்தும் எங்களை நடத்துவார்.
நடத்துவார்.
ஆமென். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் ஆண்டவருடைய கிருபையில்.
சந்தோஷம்.
சூப்பர்.
ஒரு புது பாடல்.
ஆமாம், நீங்களும் நீண்ட நாளைக்கு பிறகு சந்திச்சிருக்கிறீங்க. ஸோ நானும் நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு அப்டேட்ஸ்.
ஆமாம், I think உமக்காக காத்திருப்பேனுக்கு பிறகா?
ஆமாம் ஆமாம், உமக்காக காத்திருக்கேன் அந்த சாங்குக்கு அப்புறமா வந்துட்டு சிக்ஸ் மந்த் இடைவெளிக்கு அப்புறமா வந்துட்டு இந்த சாங்கை வந்துட்டு பண்ணுறேன்.
அப்போ ஏன் இந்த பெரிய இடைவெளி?
ஸோ பிஸி, ஊழியங்கள் தனியே, அப்போ அதனால் கொஞ்சம் டைம் பிரச்சனை.
ஓகே,
அப்போ அதனால்
ஆமாம், இப்போ இசையமைப்பாளராக இருந்த வண்ணமாக இருந்தவர் இப்போ ஊழியத்திலையும் கத்தர் புதிய ஒரு முகத்தை, புதியதொரு பரிணாமத்தை கத்தர் ஏற்படுத்தி, புதிய ஒரு அபிஷேகத்தை கத்தர் கொடுத்தார். ஆரம்பத்தில் நீங்கள் ஊழிய பயணத்தில் இருந்த நீங்கள் பகுதி நேர ஊழியமாக இருந்த நீங்கள் இப்போ முழு நேரமாக கொஞ்சம் பணித்தளத்தில் இருக்க வேண்டிய தேவை இருக்குது.
ஆமாம், ஓ இருந்திருக்கிறேன். யா
ஸோ அதுக்கு மத்தியில் இசை பயணத்தையும் தொடர்றீங்க.
யா யா ஒன்பது வருஷமாக ஃபுல் டைம் ஊழியத்தில் தான் இருந்தேன்.
ம்
ஸோ இப்போ தனியே ஒரு பழு, தனியே ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ளே தள்ளப்பட்டதால், அதை கடவுள் கொடுத்ததால், ஸோ அதுக்குள்ளே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறபடினால எனக்கு இந்த ஆறு மாதமும் கொஞ்சம் பெரிய டைம் பிரச்சனையாக போயிட்டு, அப்போ அதனால் இப்போ இதை கட்டாயமாக செய்ய வேணும் என்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளே இதை செய்திருக்கேன்.
நேரம்
ஸோ
ரொம்ப அருமையாக இருக்குது. ப்ரொமோ பார்த்தேன் நான். ஸோ அதுக்கு மு அதாவது பாடலையும் பார்க்குறதுக்கு அனுமதி கிடைச்சது. ஸோ இப்போ அவருடைய கலையகத்தில் தான் இருக்கிறோம். ஸோ முல்லைத்தீவில் புதுக்குடியிருப்பில் சகோதரர் விந்தன் அவர்களுடைய கலையகத்தில் தான் இந்த பதிவை நாங்கள் மேற்கொள்கிறோம். தாங்கினீர் தப்புவித்தீர், அதுக்கு இசையமைப்பாளராகவும் பாடகராகவும் இருந்திருக்கிறீங்க.
யா
இந்த பாடலுடைய அனுபவத்தை குறித்து பேசுவோமா?
யா, நிச்சயமாக இந்த பாடலுடைய அனுபவம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இது ஒரு சவால் என்று கூட நான் எடுத்துக்கொள்கிறேன். இந்த விஷயத்தில் வந்துட்டு இந்த சாங் வந்து என்னோட உடன் பிறந்த என்னுடைய சகோதரன் அருந்தன் அவங்க தான் இந்த பாட்டை எழுதியிருக்கிறாங்க.
ம்ஹும்.
அந்த சாங்கை அவர் ரெண்டு சாங்கை எனக்கு மியூசிக் பண்ணுறதுக்கு அனுப்பியிருந்தார்.
ம்ஹும்.
ஸோ அந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நான் பாடணுமென்ற ஒரு பெரிய விருப்பம் இருந்தது. ஸோ அழகான மெலோடி, நல்ல வரிகள், அது அவரோட அனுபவ வாழ்க்கை கூடாக ப்ரேயரில் இருக்கைக்குள்ள ஆண்டவர் கொடுத்த வரிகள்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ எப்படியாவது நானும் அதில் உண்ட அவரோட செலவில் நானும் உண்ட கேப்சர் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு பெரிய விருப்பம். அப்போ இந்த சாங் ரெண்டு சாங்கில் உண்ட இன்னொரு சாங் இருக்குது. ஸோ அதை அவரை தான் சிங் பண்ண போறேன்னு சொன்னதால் வந்துட்டு அதை வச்சிருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ இந்த சாங் வந்துட்டு நான் எடுத்து இதை பாடினது, எனக்கு இந்த சாங் கிடைச்சது வந்து நான் சிங் பண்ணக்கூடிய மாதிரி எனக்கு கிடைச்சது எனக்கு ஒரு பெரிய சவால்.
ம்ஹும்.
ஸோ அனுபவம் அப்படின்னு சொல்லிக்கல வந்துட்டு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. ஸோ நான் பண்ணின சாங் எல்லாத்துக்குள்ளேயும், ஸோ இது என் ஓன் சாங்கை தாண்டி என்னுடைய சகோதரன் சாங்கை பண்ணிக்கல எனக்கு அதில் ஒரு ப்ரெசன்ஸு இருந்துச்சு. ஸோ அதை அனுபவம், வாழ்க்கைக்கூடான ஒரு அனுபவம். அதில் வரிகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகிற டைமில் ஸோ அவரோட தன் சொந்த கா வாழ்க்கையிலிருந்து அந்த காரியங்கள் எழுதியிருக்கிறார்.
ம்ஹும்.
அது கர்த்தர் தனக்கு கொடுத்தார் ப்ரேயரில் இருக்க அப்படின்னு தான் அந்த வார்த்தைகளை சொன்னார். ஸோ அந்த மெலோடியும் அவ்வளவு பர்ஃபெக்டாக இருந்துச்சுது. அனுபவம் அந்த மியூசிக் பண்ணிக்குள்ள வந்துட்டு இதுக்கு இந்த மாதிரி பண்ணணும், இதுக்கு அடுத்த கட்டமாக இன்ன மாதிரி மாற்றணும், இதுக்குள்ள கொஞ்சம் ரிதம் இப்படி பண்ணினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் யோசித்து யோசித்து பண்ணினது தான் இந்த சாங்கு.
ஆஹா.
அனுபவம்னு சொல்லிக்கல இந்த இது எனக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவம் இந்த சாங் பண்ணது.
ஆஹா.
ஸோ ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். ப்ரொமோ பார்த்தோம், பாடலும் பார்த்தோம். பாடல் ரொம்ப அருமையாக வந்திருக்குது, வாழ்த்துக்கள்.
நன்றி.
நேயர்கள் பார்க்குறவங்க விந்தன் அவர்களுடைய யூடியூப் சேனலில் இந்த பாடலை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அதுக்கான லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த பாடலை நீங்களும் பார்த்து விந்தன் அவர்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். தொடர்ந்தும் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பாடல் உங்களை நிச்சயம் தேற்றும். இந்த பாடல் உங்களுடைய ஜெபத்தில் உங்களை ஊக்குவிக்கும், தாங்குவார், தப்புவிப்பார், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் தலை நிமிரச் செய்வார். தொடர்ந்தும் இந்த பாட்டுக்கு இசை அமைச்சிருக்கிறீங்க, பாடியும் இருக்கிறீங்க. பாடின அனுபவத்தை குறித்து நல்லா பாடுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதாவது எனக்கு சகோதரருடைய பாடலை ரொம்ப பிடிச்ச பாடல் வந்து கண்ணீரை கண்டவரே, அது இப்போ வரைக்கும் my favourite லிஸ்ட்டில் முதல் பாட்டுன்னு தான் சொல்லுவேன்.
கண்டவர்.
நீங்கள் வெளியிட்ட பாடல்களில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாடல் கண்ணீரை கண்டவரே. அதில் ரொம்ப பிடிச்ச பாடல் வந்து நான் இடையில கூட நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தேன்.
யா,
வேண்டினோர் விடை பெற்ற பொழுதும் வேண்டியதை எனக்கு தந்து உடன்படிக்கை செய்தவரே செய்தவரே நன்றி ஐயா.
உடன்படிக்கை செய்தவர்.
ரொம்ப அருமையான பாட்டு, ரொம்ப அருமையான வரி.
வேண்டினோர் விடை பெற்ற போதும் வேண்டியதை எனக்கு தந்து உடன்படிக்கை செய்தவரே ஆராதனை. வேண்டினோர் விடை பெற்ற போதும் வேண்டியதை எனக்கு தந்து உடன்படிக்கை செய்தவரே ஆராதனை. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, மாறாதவர் உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, மாறாதவர் உமக்கே.
நார்மலாக இந்த லிரிக் வந்து பாடல் ஒரு பாடலில் இருக்குது. ஸோ அதை தாண்டி அந்த சாங் வாரத்துக்கு முன்னமே இந்த லிரிக்கை வந்து க கர்த்தர் கொடுத்தார்.
ம் ஆஹா
அந்த லிரிக் வந்ததுக்கு அப்புறமா எனக்கு அதை கொடுத்ததுக்கு பிறகு தான் இன்னொரு பாடலில் நான் அந்த வரிகளை கேட்டேன். ஸோ ஆண்டவர் நல்லவர்.
ஆஹா
ஸோ என்னடா உண்மையில் உடைக்கப்பட்டிருந்த அந்த நாட்களில் வேண்டினவர்கள் என்று சொல்லி நினைச்சிருந்த அந்த நாட்களில் அவங்களெல்லாம் வெளியில் போனதுக்கு அப்புறமா விடைபெற்ற போதும் வேண்டி எனக்கு என்ன என்ன தேவையோ எல்லாத்தையும் கர்த்தர் கொடுத்த அந்த வெகுமதி இதுக்குள்ள இருக்கிறது அவரோட வெகுமதி.
வேண்டியது எல்லெல்லாம் தேவையோ ஆமேன்
ஸோ அது எல்லாத்தையும் கொடுத்து உடன்படிக்கை பண்ணினார். ஸோ உடன்படிக்கைன்றது வந்து மிக இம்பார்ட்டண்ட்டான ஒரு காரியம் என்னோட வாழ்க்கையில். வெளிப்படுத்தல் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஸோ அது என்னோடு பேசினார். அந்த வாக்குத்தத்தம் என்னோட கூட இருந்த அந்த பண்ணின உடன்படிக்கை இன்று வரைக்கும் என்னை நடத்தி கொண்டு வருது. ஸோ அந்த வரிகள் தான் அது.
ஆமேன் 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 ஆமேன்.
உடன்படிக்கை செய்தீரே நன்றி ஐயா.
நன்றி ஐயா. ரொம்ப அருமையான பாடல் அது. அந்த பாடலுடைய லிங்க்கையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது ரொம்ப ப ரொம்ப பழமையானு சொன்னால் ரெண்டு வருடத்துக்கும் அதிகமான அதிகமான காலப்பகுதியில் வெளிவந்த பாடல் அது.
மோ அதிகமாக இருக்கும்.
ரெண்டு மூன்று வருடங்களுக்கும் அதிகமான காலப்பகுதியில் வெளிவந்த பாடல். ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப அருமையான சூழல் அந்த பாடல் ஒளிப்பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ மீண்டும் தாங்கினீர் தப்புவித்தீர் இந்த பாடல் எங்கே ஒளிப்பதிவு செஞ்சு?
யா, சூப்பர்.
ஏன்னா விந்தன் அவர்களுடைய ஒரு ஸ்பெஷல் இருக்கு என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு பாட்டுக்கும் அதிக பிரயாசப்படுவார். இசைக்கும் சரி, அதை காட்சிப்படுத்துறதற்கும் அதிகம் பிரயாசப்படுவார்.
அந்த வகையில் இந்த பாட்டுக்கு எங்கே போனீங்க?
ஸோ நான் இதை கொஞ்சம் முதல் எடுத்தது வந்து கடைசியாக லாஸ்ட்டாக போட்ட சாங் வந்து அப் கண்ட்ரி சைட்டில் எடுத்திருந்தேன் நான்.
ம்
ஸோ இதை அதை தாண்டி இதை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்ற ஒரு பெரிய விருப்பம். உண்மையில் பெரிய பிக் thanks பண்ணணும் கிருஷாந்தனுக்கு. ஸோ அவர் தான் இந்த லொக்கேஷன்ஸ் எல்லாமே எனக்கு காட்டி என்னை கூட்டிகிட்டு போனதுலேருந்து எல்லா விஷயத்தையும் செட் பண்ணி நிற்கக்கூடிய மாதிரி எல்லா வசதிகளையும் செய்து வந்து காரியங்களை செய்தது அவர் தான். அப்போ அதனால் வந்துட்டு அவருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ம்
ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இலங்கையின் கீழ்ப்பக்கம் ஸோ காலி சைட்டில் போயிட்டு ப்ளூ பீச் ஐலாண்டுன்னு சொல்கிற ஒரு இடத்துலையும், மற்றது மிரஸ்ஸ என்ற ஒரு இடத்துலையும், மற்றது காலி கோல் அந்த கோட்டையிலையும் வந்துட்டு நாங்கள் அதை ஷூட் பண்ணியிருக்கிறோம்.
காலி. ம் கோட்டை
ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்குது.
வந்திருக்கு. ரொம்ப அருமை. அதாவது தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதோடு தேவன் நம் தேசத்துக்கு கொடுத்திருக்கிற அழகியலையும் நீங்கள் காட்சிப்படுத்துறது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். ஸோ ஒவ்வொரு பாடலையும் அதை தனித்துவமாக நீங்கள் காண்பிக்கிறீங்க. அதாவது அநேகர் வந்து பாடலுக்காக அநேக கிரயம் செலுத்துகிறாங்க, பொருளாதார ரீதியாகவும் சரி, தங்களுடைய முயற்சி திறன் மூலமாகவும் சரி.
ம். ம்.
நீங்கள் அதையும் தாண்டி நம்முடைய இலங்கை தேசத்தினுடைய அழகையும் இதில் காட்சிப்படுத்த வேண்டும். தேவன் எனக்கு கொடுத்த என்னுடைய தேசத்தினுடைய அழகையும் நம் நாட்டவர்களுக்கும் நம்முடைய வெளி சகோதரங்களுக்கும் அதை காண்பிக்க வேண்டும் என்ற அந்த பிரயாசம் ரொம்ப அருமையாக இருக்குது.
ம்.
உங்களுடைய காட்சிப்படுத்தல்கள், உங்களுடைய கேமராமேனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
ஒரு ஆச்சரியம் அப்படின்னு சொன்னால், என்னோட நான் இந்த ஃபீல்டு இந்த ஊழியங்களை ஆரம்பித்த காலத்திலிருந்து அவர் என்னோட ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறார்.
ம் ம் ம்
ஸோ ஒவ்வொரு சாங்குக்கும் ஏற்ற மாதிரி நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அது ஒரு பெரிய பெரிய விஷயம். அது அவங்க பிஸியான ஆட்கள்.
ம் ம்
ஸோ அதுக்குள்ளேயும் எனக்கு டைம் கொடுத்து சில காரியங்களை, என்னோட சில விஷயங்கள் அவங்களுக்கு நான் சொல்கிற சில விஷயங்கள் விளங்காம எனக்கு விளங்காமல் இருக்கும். ஸோ அவங்க எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு இந்த காரியங்களை செய்திருக்கிறாங்க. இன்றைக்குள்ள வந்துட்டு ஒரே ஒரே ஒரு காரியம்தான். ஸோ ஆண்டவருக்காக அந்த ஒரு விஷயந்தான்.
நாம மகிமைப்பட.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவரோட ஒர்க் பண்ணதில்.
இந்த பாட்டு அண்ணா எழுதின வரிகள் அப்படின்னு சொன்னீங்க.
ம்
இதில் உங்களை ரொம்ப பிரியப்படுத்தின, உங்களை தேற்றின, உங்களை இந்த வரி எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு, ரொம்ப எனக்கு தைரியப்படுத்தினது, என்ன பர்சனலாக எனக்கு இந்த வரி எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா என்ன வரியை சொல்லுவீங்க?
ம் ஸோ இதில் ரெண்டாவது சரணத்தில் நல்ல எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது, எல்லாமே நல்ல வரிகள். ஸோ தாங்கினீர் தப்புவித்தீர் வந்து வேறு வேறு பாடல்களையும் இருக்குது, நிறைய பாடல்கள் இருக்குது.
ம் ம்
ஸோ அந்த பாடல்களை மாதிரி இல்லாமல் இப்போ மெலோடி வித்தியாசம்.
ம்
ஸோ இதில் வந்துட்டு ரெண்டாவது சரணம் நான் சொல்ல போனால் எனக்கு அதில் ரொம்ப இந்த இருதயத்தை தொட்டுதுன்னு சொல்லி சொன்னால், தள்ளாடும் போது ஓடி வந்து தாங்கினீர்,
ம் ம்
அந்த வரிகள் எனக்கு ரொம்ப டச்சாக இருந்துச்சு. அதை பாடுற பொழுதெல்லாம் என்னோட எனக்கு எந்த அனுபவம், என்னோட வாழ்க்கையின் அனுபவத்தை குறித்து நான் பா பாடின மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சு. செகண்ட் சரணம் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு சரணம்.
பிடித்தமான வரி. இந்த பாட்டில் நீங்கள் இசை அமைத்து பாடியும் இருக்கிறீங்க.
ம் ம்
ஸோ இசை அமைத்து பாடுனதில் இருந்த சவால் என்ன? இந்த பாட்டை வந்து முதல் வந்து நீங்கள் தான் பாடுறேன்னு டிசைட் பண்ணி தான் இசை அமைச்சிங்களா, இல்லாட்டி இதுக்கு முதல் யாராவது பாடுறதுக்கு தீர்மானம் இருந்துச்சா?
யா, முதல்லயே நான் சொல்லியிருந்தேன் அண்ணா தான் அந்த பாட்டை பாடுறேன்னு சொல்லி. அப்போ நான் மியூசிக் மட்டும்தானு
ம் ம்
மியூசிக் பண்ணி கொண்டு இருக்கைக்குள்ளேயே வந்துட்டு நார்மலாக தான் நான் அந்த ஸோ வோக்கலை எடுத்துட்டு அதுக்கு மியூசிக் பண்ணி கொண்டிருந்தேன் நான்.
ம்
ஸோ அந்த அந்த சந்தர்ப்பத்தில் அது எனக்கு ரொம்ப டச் ஆகினோடனே தான் நானே கேட்டு நான் இந்த சாங்கை பாடுறேன் அப்படின்னு சொல்லி.
ம் ம்
ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை விட இன்னொரு சாங்கும் இருக்குது அவரோட, அதை அவர் பண்ணுவார். ஸோ சவாலுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இதுக்குள்ள ஃபஸ்ட்டு நான் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆட் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. ஸோ நான் இந்தியா அனுப்பி தான் நான் ஃப்ளோட்டு, நாதஸ்வரம், மற்றது வயலின்ஸ் எல்லாம் வந்து கூடுதலாக அங்கே இருந்தால் ஸ்ட்ரிங்ஸு காரியங்கள் செய்கிறது.
ம் ம் ம்
ஸோ அப்போ அதனால் வந்து எனக்கு பெரிய ஒரு தொகை தேவைப்ப காசு தேவைப்பட்டது.
ம் ம்
ஸோ அதையும் கர்த்தர் அற்புத விதமாக சந்தித்தார். ஸோ இதுக்கு இந்த இடத்துல இது வரணும், இதுக்கப்புறமா வயலின் போட்டால் நோட் எல்லாத்தையும் எழுதிட்டு நான் அனுப்புவேன். அவங்க வந்துட்டு அதை ப்ளே பண்ணி எனக்கு அனுப்புவாங்க. ஸோ அதுதான் அந்த சவால் வந்துட்டு எனக்கு பெருசாக ஒன்றும் தெரியல. ஆனால் அந்த சாங் பண்ணிக்கொண்டு இருக்கைக்குள்ள அதை ஃபினிஷிங்கு மியூசிக் ஃபினிஷ் பண்ணுற டைமில் இதை நானே பண் பாடணும் அப்படின்ற ஒரு பெரிய விருப்பம், அவ்வளவுதான் ரொம்ப. ஆனால் இன்னும் என்னென்னா, இது ஒரு பெரிய ரகசியமான விஷயம், இதில் சொல்லித்தான் ஆகணும். ஸோ அவரோட வோக்கலுக்கு தான் நான் இந்த ஸ்கேலை வந்து தெரிவு செய்தேன் நான்.
ம் ம் ம்
ஸோ இ மைனர். ஆனால் எனக்கு கொஞ்சம் எஃப்க்கு போயிருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு பெரிய ஃபீல் ஒன்று இருந்தது. ஸோ எல்லாம் செய்து முடிச்ச அப்புறம் இருந்தாலும் ஈக்கு நான் பாடுவோம் அப்படின்ற ஒரு பாடி பார்த்து ஓகே மாதிரி இருந்துச்சு.
ம் ம்
இனி ஆடியன்ஸ் தான் கேட்குறார்கள்.
ஸோ இது இது இந்த பாடல் வந்து எப்படி ஆராதனை பாடலாக இருக்குமா அல்லது
ஒரு ஆராதனையில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு பாடல் தான் இது.
பாடல்? ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அருமையாக பாடலை பாடத்தக்கதாகவும் இசைக்கத்தக்கதாகவும் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறாங்க. அடுத்த கட்ட நகர்வு, இந்த பாட்டை தவிர்த்து அடுத்த ப்ராஜெக்ட் இப்போ இதை மாதிரி ஆறு மாதம் இடைவெளி விட போகிறீங்களா அல்லது?
உண்மையில் இது நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆறு மாதம் தாண்டினதுண்டைக்குள்ள உண்மையில் ஒரு பெரிய ஃபினான்சியல் ப்ராப்ளம்.
ம்
இந்த இடத்துல உண்மையில் பெரிய பிக் thanks பிரதர் எஸ்ரா பிரேம்குமாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
ம்
ஸோ என்னோடய பர்சனல்லையும் சரி, என்னோடய மியூசிக் ஜேர்னியில் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கிறார்.
ம்
ஸோ இந்த பாடலுக்கும் வந்துட்டு அவர் தான் இந்த விஷுவல் காரியங்களுக்கு வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹை கொடுத்துருக்கிறார். ஸோ என்னோட இது மாத்திரமில்லை, என்னோட வேறு வேறு காரியங்களுக்கு நிறைய அவர் செய்திருக்கிறார். ஸோ இந்த இடத்துல நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ அவரை மாதிரி கர்த்தர் வேறு யாராவது இணைச்சால் அடுத்த பாடலில் நல்ல வர்ஷிப் சாங்ஸ் இருக்குது.
சீக்கிரமாக.
ஸோ மனிதர்கள் மத்தியில் அப்படின்ற ஒரு சாங்ஸ் இருக்குது. ஸோ நிறைய நாலஞ்சு சாங்ஸ் இருக்குது ரெடியாக, விஷுவலுக்கு ரெடி இல்லை. ஸோ அதுக்கான ஃபினான்சியல் ப்ராப்ளம். நீங்கள் கேட்டீங்க ஆறு மாத கேப்பு என்னென்னா, ஒன்று ஃபஸ்ட்டு பெரிய ஃபினான்சியல் ப்ராப்ளம் அதுதான். ஸோ மற்றது பிஸி, அதுவும் ஒரு பெரிய பிரச்சனை. அது இதுதான் இதுதான் காரணம். ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஸ்பெஷல் thanks brother Ezra பிரேம்குமாருக்கு ரொம்ப நன்றி. கர்த்தர் ஆசீர்வதிக்கணும் அவரை.
ஆமென் ஆமென். முதல் ஒரு காலத்தில் பாடி ஆடியோவாக கொடுத்தா மட்டும் போதுமானதாக இருந்தது. ஸோ இந்த காலத்தில் பாடி அந்த ஆடியோவை வீடியோவாக கொடுக்க வேண்டியதும் ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு தொழில்நுட்ப வளர்ச்சி வளர்ந்திருக்கிறது.
ம் ம்
ஸோ அந்த தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப வண்ணமாக நாங்களும் ஓட வேண்டிய ஒரு நிர்பந்த நிலை காணப்படுது.
ம்
அந்த ஓட்டத்துக்கு பொருளாதாரம் என்பது பெரியதொரு சவாலாக காணப்படுகிறது. ஸோ அதுதான் சில நேரத்தில் எங்களுக்கு தாமதமாக காணப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது.
ம்
அது மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆனால் சில பேர் நினச்சிருவாங்க, என்ன ஃபீல்டை விட்டு போயிட்டாங்களோ, என்ன ஒரு பெரிய அப்படிலாம் இல்லை.
யா
ஆனால் இதுக்கு பின்னால் இருக்கிற, அதாவது ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், தளத்தில் தளத்துலேயும் களத்துலேயும் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய சவால் எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னு.
சரி.
எடுத்த உடனே மூன்று மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு பாடல் போடுறோன்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு மூலதனம் என்பது அவசியமாய் இருக்கிறது.
யா அவசியம்.
ஸோ கர்த்தர் அந்த தேவைகளை சந்திக்கும்படியாக அருமையான சகோதரருடைய ஊழியத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
ம்.
பாடலை பார்க்கறதுக்கு மறந்துடாதீங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ பார்ப்பதோடு மாத்திரமல்லாமல் பாடலை ஷேர் பண்ணுங்கள், அநேகருக்கு அது ஆசீர்வாதமாக அமையும்படியாக. அது மாத்திரமல்லாமல் பாடலை கேட்டு பார்த்துட்டு போயிடக்கூடாது, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாடல் எப்படி இருந்துச்சு அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை யூடியூப் தளத்தினூடாக கமெண்ட்ஸுக்கூடாக தெரியப்படுத்துங்க. பாட் பாட்டை பார்த்துட்டோம் அப்படின்றதுக்காண்டி ஒரு லைக்கும் கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. ஏன்னா நம்முடைய தாயகத்தில் இருக்கிற நம்முடைய ஆராதனை வீரர்கள், நம்முடைய இசையமைப்பாளர்கள், நம்முடைய பாடகர்கள் வெளிவருவதற்கு தடையான காரியங்களாக இருக்கிறது காரணம். ஏன்னா அவங்க வந்து நம் தாயகத்தை பொறுத்தவரை சமூக வலைதளம் அல்லது ஊடகம் அல்லது வெளிக்கொண்டு வருவதற்கான தளங்கள் என்பது மிக மிக குறைவான ஒரு பகுதியாகத்தான் இருக்குது. அது மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. ஸோ அதை வெளிக்கொண்டு வர வேண்டியது பார்க்கிற நம்முடைய கடமையாக இருக்கிறது என்றபடியினால் மறக்காமல் ஷேர் பண்ணி அவருடைய வாட்ஸ்அப் இலக்கத்துக்கூடாக தொடர்பை ஏற்படுத்தி அவரை என்கரேஜ் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தரை வந்து தைரியப்படுத்துறது ரொம்ப அருமையாக இருந்துச்சு அந்த பாட்டு அப்படின்னு சொல்கிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ ஆகையினால் தைரியப்படுத்துங்க. அந்த தைரியப்படுத்துதல் நிச்சயமாய் அடுத்த பாடலுக்கு இன்னும் ஒரு தைரியமாய் அது அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த ப்ராஜெக்டில் நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அவர் எஸ்ட்ரா அவர்களுக்கு அவருக்கு வாழ்த்துதல் இந்த முயற்சிக்காக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த ப்ராஜெக்டில் உங்களோட இணைஞ்சு பயணித்தவங்க யார் யாருன்னு தெரிஞ்சுக்கொள்ளாமா?
இந்த சாங்குக்கு பின்னணியில் வந்து நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃப்ளூட் வந்து ப்ளே பண்ணியிருக்கிறார். ஸோ எனக்கு வளமையாக என்னோடய சாங்ஸ் எல்லாத்துக்குமே பண்ணுற சதீஷ் அண்ணா ரொம்ப இதயத்துக்கு நெருக்கமான ஒரு நபர்.
ம் ம் அவர் இலங்கையா?
இல்லை, அவர் வந்து இந்தியன்.
இந்தியன். ஓகே.
ஸோ அவ்வளவு மென்மையான ஒரு நல்ல ஒரு நபர். ஸோ எப்படி நான் எதிர்பார்க்கிறேனோ என்னோட சில விஷயங்களையும் அவர் பொறுத்து கொண்டு சில காரியங்களை எனக்கு செய்திருக்கிறார் என்றதை நான் நம்புகிறேன். ஸோ அதுக்கப்பால் அப்புறம் சிவா வந்துட்டு அவரும் ஒரு நல்ல வயலின் ஆர்டிஸ்ட்.
ம்
ஸோ அவரும் இந்தியா தான்.
ம்
ஸோ அவங்க எல்லோரும் வந்து நான் நோட்டை கொடுக்குறப்ப பாடலை கொடுக்குறப்ப அதுக்கு கொஞ்சம் என்னுடைய ஐடியா கேட்பேன், இப்படி செய்வா நல்லா இருக்குமா, இப்படி செய்யவா, எனக்கு அனுமதி கேட்டு தான் சில காரியங்களை செய்வேணும்.
ம் ம் ம்
அப்போ நான் சொல்லுவேன் ஓகேன்னு சொன்னால் மாத்திரம் அந்த இடங்களில் இல்லைன்னா சொல்லுவாங்க எக்ஸ்ட்ராவாக நீ பண் நீ சொல்லாதது நீ அனுப்பாத ஸ்வரத்தில் ரெண்டு துண்டு எக்ஸ்ட்ராவாக வாசிச்சிருக்கிறேன், உனக்கு விருப்பம் பண்ண போடு அப்படின்னுலாம் சொல்லுவாங்க.
ஆ
அப்படி நல்லா பண்ணக்கூடிய ஒரு ஆட்கள். ஸோ எங்களை என்னோட சேர்ந்து இந்த ஒர்க் என்னோட மியூசிக் ஜேர்னியில் வந்து என்னோட பயணிக்கிறதுன்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த ரெண்டு பேரும்.
ம்
அதை தாண்டி முக்கியமான ஒரு நபர் தர்ஷன் அண்ணா.
ம்
ஸோ அவர் வந்துட்டு இந்த ரிதம் செக்ஷன் மிக்ஸ் மாஸ்டர் எல்லாம் வந்துட்டு அவர் தான் பண்ணுறார். ஸோ நிறைய ஒர்க்கு நிறைய காரியங்கள் எனக்கு சில விஷயங்கள் தெரியாத காரியங்கள் எல்லாம் அவர் எனக்கு சொல்லி கொடுக்குறவர்.
ம்
அவர்கிட்ட தான் நான் லேர்ன் பண்ணுறேன்னு இப்போ மிக்ஸ் மாஸ்டர் காரியங்கள். ஸோ ரொம்ப நல்ல கம்பிள் மேனுன்னு சொன்னால் அவரை தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ பெரிய ப்ரில்லியண்டான ஒரு மியூசிஷியன். ஸோ அவ்வளோ தாழ்மை இருக்கும், பெருசாக தன்னை காட்டிக்கொள்ள மாட்டார்.
ம்
ரொம்ப நல்ல ஒரு எளிமையான ஒரு ஆள். ஸோ அவங்களோட சே அவங்களும் இந்த சாங்குக்குள்ளே பின்னுக்கு ஒர்க் பண்ணியிருக்கணும். ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். இந்த பாடலை பயணித்த ஒவ்வொருவருக்கும் பிரைஸ் மீடியா சார்பாக நாங்களும் மனதார வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.